அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை மிகவும் பழமையான வசிய முறை. நிரந்தரமாக ஒருத்தரை வசியம் செய்வதற்கு எளிமையான ஒரு வசிய மந்திரத்தை இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். இதற்கு உண்டான முறைகள் என்ன, இதை எப்படி ஜபம் செய்யறது, இதை பற்றி விவரமாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய மந்திரம். நிரந்தரமாக வசியம் ஆவார்கள். சும்மா மந்திர ஜபம் பண்ண அன்றைக்கி மட்டும் வேலை செய்யக்கூடிய மந்திரம் கிடையாது, நிரந்தர பலனை தரக்கூடியது. ஆகையால் முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு இந்த மந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் ஜபம் செஞ்சீங்கன்னாக்கா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது டெய்லி பண்ணலாம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நான் மந்திர ஜபம் பண்ணேன், அவங்க எனக்கு வசியமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிப்பாட்ட வேண்டாம். உங்களுக்கு டைம் எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கனாக்கா நிரந்தரமாக அவங்க உங்கள்கிட்ட வசியமாக இருப்பாங்க. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பல பேரை நீங்கள் வசியம் செய்யலாம். நல்ல எண்ணத்துக்காக, தவறான வழியில் பயன்படுத்த வேண்டாம். நல்ல எண்ணத்துக்காக உங்களிடம் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பதற்கு இந்த மந்திரம் உதவி செய்யும். பெண்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். காலையில் மந்திர ஜபம் பண்ணுற பழக்கம் வச்சுக்கோங்க. இது கண்ட நேரத்தில் பண்ணக்கூடிய மந்திரம் கிடையாது. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி உக்காந்து பண்ணுங்கள். அமாவாசை பௌர்ணமி தினங்களை மிஸ் பண்ணாதீங்க. அன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா பல மடங்கு பலன் தரும் உங்களுக்கு. மற்றபடி வார நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமைகளில் பண்ணலாம். அந்த நாட்களில் பண்ணால் கூட நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பேர் சேர்த்து சொல்ல வேண்டியங்கிற மந்திரங்கிறதுனால பேரை மாத்திரம் சேர்த்து சொன்னால் மாத்திரம் பத்தாது, அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். மந்திர ஜபம் பண்ணும்போது பாதியில் எந்திரிக்கிறது, மற்றவங்ககிட்ட பேசுறது, ஃபோனில் பேசுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. முழு ஈடுபாட்டோடு பண்ணிங்கன்னா வெற்றி உறுதியாக கிடைக்கும். இதற்கு வந்து எண்ணிக்கை கிடையாது. அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் உங்களால் எவ்வளோ நேரம் உட்காந்து பண்ண முடியுமோ பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணுங்கள். நிச்சயமான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஸ்க்ரீனில் பார்க்க போகிற அந்த மந்திரத்தை எப்படி ஜபம் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போது அதற்கு உண்டான மந்திரம் என்ன அதை பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பெயர் சேர்த்துக்கணும். பெயர் சேர்த்து ஸ்ரீம் ரீம் மம வசம் ஸ்வாஹா. பெயர் ஸ்ரீம் ரீம் மம வசம் ஸ்வாஹா. இதற்கு எண்ணிக்கை கிடையாது. எண்ணிக்கை பார்க்காம முழு நம்பிக்கை ஈடுபாட்டோட மனதை ஒருநிலைப்படுத்தி ஜபம் பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பலனை உங்களுக்கு தரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மந்திரங்கள் எப்போவுமே பலன் கொடுக்காம இருக்கவே இருக்காது. அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நீங்கள் மந்திர ஜபம் என்றைக்குமே வீண் போகாது. அந்த வரிசையில் இந்த மந்திரம் உங்களுக்கு உதவி செய்யும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.